Thaiveedu, October 2023. கனடா - இந்தியா - காலிஸ்தான். எழுதியவர் ரதன், வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. இந்தியாவில் G20 மாநாட்டில் கலந்து கொண்ட பின்னர் ஒட்டாவா திரும்பிய கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பாராளுமன்றத்தில் ஒரு குண்டை தூக்கி போட்டார். ஜூன் 18, 2023 பிரிட்டிஷ் கொலம்பியாவில் சர்ரே நகரில் உள்ள சீக்கிய ஆலயத்தின் முன்னால் இனந்தெரியாத ஆயுததாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஹர்தீப் சிங் நிஜாரின் கொலையின் பின்னால் இந்திய அரசுக்கு நேரடி தொடர்புகள் உள்ளன என தெரிவித்தார். அத்துடன் நின்றுவிடாது ஒட்டாவா இந்திய உயர் தூதராலயத்தில் இந்திய உளவியல் அதிகாரி பவன்குமாரை கனடாவை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டது. பதிலுக்கு இந்தியா இந்தியாவில் உள்ள கனடிய உயர் தூதராலயத்தில் உளவுத்துறை அதிகாரியாக உள்ள ஒலிவியே சில்வெஸ்டரை 5 நாட்களுக்குள் நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டது. கனடா இன்று மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் உள்ளது. பணவீக்கம் அதிகரித்துள்ளது. உணவுப் பொருட்களின் விலை உயர்ந்து கொண்டே செல்கிறது. வட்டி வீதம் தொடர்ந்து அதிகரிக்கின்றது. வீட்டு அடமான கடனின் மாதாந்த தொகையை கட்ட முடியாமல் மக்கள் திண்டாடுகின்றனர். இந்த நிலையில் இந்தியாவுடனான இந்த முரணின் அவசியம் என்ன? மத்திய நிதியமைச்சர் மத்திய வங்கி ஆளுநரிடம் வட்டி வீதத்தை குறைக்குமாறு கேட்க மறுக்கின்றார். மாறாக ஒன்டாரியோ உட்பட பல மாகாண முதல்வர்கள் வட்டி வீதத்தை அதிகரிக்க வேண்டாம் என கோரிக்கை விட்டுள்ளனர். இது வழமைக்கு மாறான ஒரு விடயம். மத்திய கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் தான் ஆட்சிக்கு வந்தால் மத்திய வங்கி ஆளுநரை வெளியேற்றுவேன் என சூளுரைத்துள்ளார். கடந்த பல தசாப்தங்களாகவே கனடிய மத்திய வங்கி சுதந்திரமாகவே இயங்கி வருகின்றது. 1961 அப்போதைய கன்சர்வேட்டிவ் பிரதமர் ஜான் டீஃபென் பேக்கருக்கும் அப்போதைய மத்திய வங்கி ஆளுநருக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டது. C-114 சட்டம் உருவாக்கப்பட்டது. இறுதியில் ஆளுநர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இவரை அப்போது ஊடகங்கள் கம்யூனிஸ்ட் என விமர்சித்தன. ஆளுநரை வெளியேற்ற அல்லது பதவி நீக்கம் செய்ய சட்டமில்லை. ஆனால் கனடிய அரசு ஆளுநரிடம் வட்டி வீதத்தை குறைக்க சொல்லி அல்லது அதிகரிக்க வேண்டாம் என சொல்வதற்கு அதிகாரம் உண்டு. வட்டி வீதம் என்பது பல விடயங்களில் தங்கியுள்ளது. உலக பொருளாதார நிலைமை, அமெரிக்க வட்டி வீதம், பணவீக்கம், கனடிய தேசிய உற்பத்தி, கனடிய வேலைவாய்ப்பு போன்ற பல்வேறு காரணிகளையும் மத்திய வங்கி கணக்கில் எடுக்க வேண்டும். கனடிய அரசு மக்கள் நலனை கவனத்தில் எடுத்து சிறந்த பொருளாதார கொள்கைகளை அமுல்படுத்தினால் இந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். மே 12, 1914 கொமகாட்டா மாரு என்ற ஜப்பானிய கப்பல் 376 சீக்கியர்களை, அதில் 340 சீக்கியர்கள், 12 இந்துக்கள், 24 முஸ்லிம்களை காவிக்கொண்டு பிரிட்டிஷ் கொலம்பியாவின் வான்கூவர் துறைமுகத்தை அடைந்தது. அப்போதைய கனடிய அரசு கப்பலில் வந்த சீக்கியர்களுக்கு கடுமையான துயரங்களை கொடுத்தது. இறுதியாக அதே ஆண்டு ஆடி 23ஆம் திகதி கப்பல் திருப்பி இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டது.
இந்திய கரையை அடைந்தவர்களை அன்றைய பிரிட்டிஷ் அரசு பயங்கரவாதிகள் என கூறி சிறையில் அடைத்தது. இந்த சம்பவத்திற்கு 2016 ஆண்டு மே 16 தற்போதைய கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மன்னிப்பு கோரியிருந்தார். இது சீக்கியர்கள் கனடாவிற்கு வந்த வரலாற்றின் ஒரு பகுதி. சீக்கியர்கள் இன்று கனடாவில் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் பலம் பொருந்தியவர்களாக உள்ளனர். தற்போதைய பாராளுமன்றத்தில் 15 பாராளுமன்ற உறுப்பினர்கள் சீக்கியர்கள். ட்ரூடோ முதலில் பிரதமராக பதவியேற்ற பின்னர் அமைக்கப்பட்ட அமைச்சரவையில் சீக்கியர்கள் அமைச்சர்களாக இருந்தனர். பாதுகாப்பு அமைச்சராக ஹர்ஜித் சிங் சஜான் இருந்துள்ளார். அமர்ஜீத் சோஹி, பர்திஷ் சக்கர், நவ்தீப் பெயின்ஸ் இவர்கள் சீக்கியர்களாவர். இந்தியாவிற்கு வெளியே அதிகளவு சீக்கியர்கள் கனடாவில் தான் உள்ளனர். சீக்கியர்கள் மட்டுமல்ல, தமிழர்கள், சோமாலியர்கள், எத்தியோப்பியர்கள் என பல நாட்டினைச் சேர்ந்தவர்கள் தங்களது நாடுகளை விட வெளியே அதிகளவு வாழ்வது கனடாவாகத்தான் உள்ளது. கனடாவில் சீக்கியர்கள் குருத்வாரா அமைப்பினூடாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளனர். 100க்கும் மேற்பட்ட குருத்வாராக்கள் கனடாவில் உள்ளன. இங்கு தேர்தல் நடத்தப்பட்டு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுகின்றார்கள். குருத்வாராக்கள் சீக்கியர்களின் ஆலயம் மாத்திரமல்லாது அங்கேயே பல தீர்மானங்களும் எடுக்கப்படுகின்றன. தேர்தல் காலங்களில் குருத்வாராக்களின் தலைவர்கள் கூறுவதற்கு அதிக மரியாதையுண்டு. கனடாவின் மொத்த சனத்தொகையில் 2% சீக்கியர்கள். அப்படி இருந்தும் அவர்களது அரசியல் பலம் வீரியமானது. 1930களில் காலிஸ்தான் அமைப்பு உருவாக்கப்பட்டது. சீக்கியர்களுக்கான தனிநாடு உருவாக்கமே காலிஸ்தான் அமைப்பின் முக்கிய நோக்கமாகும். சீக்கியர்கள் பஞ்சாப் இந்தியா, பஞ்சாப் பாகிஸ்தான், ஹரியானா, சண்டிகார், ஹிமாச்சல் பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அதிகளவு வாழ்கின்றனர். இதில் சிம்லா மற்றும் லாகூரை காலிஸ்தானின் தலைநகராக அமைக்க வேண்டும் என ஒரு தரப்பினர் கருதுகின்றனர். எனினும் காலிஸ்தானின் வரையறுக்கப்பட்ட நிலம் பற்றிய வெவ்வேறு கருத்துக்கள் உள்ளன. புலம்பெயர் நாடுகளில் குறிப்பாக கனடா, இங்கிலாந்து போன்றவற்றில் அதிகளவு வாழும் சீக்கியர்கள் காலிஸ்தான் அமைப்பில் தீவிரம் காட்டுகின்றனர். பஞ்சாப் இந்தியாவில் இவர்கள் தொடர்ச்சியாக ஆயுத போராட்டங்களில் ஈடுபட்டனர். 1984 ஜூன் மாதம் இந்திய இராணுவம் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்ற பெயரில் கோல்டன் ஆலயத்திற்குள் சென்று சீக்கிய ஆயுததாரிகளை கைது செய்தது. சுமார் 10 நாட்கள் ஆலயத்தை இராணுவம் ஆக்கிரமித்திருந்தது. 554 தீவிரவாதிகளும் 83 இராணுவத்தினரும் இறந்ததாக உத்தியோகபூர்வமாக கூறப்பட்டுள்ளது. எனினும் இறந்த இராணுவத்தினரின் எண்ணிக்கை 700க்கும் மேல் எனவும் கூறப்படுகின்றது. 5000 முதல் 7000 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகின்றது. சுமார் 41 சீக்கிய ஆலயங்களுக்குள்ளும் இந்திய இராணுவம் புகுந்து சீக்கியர்களை கொன்றது. அப்போது இந்தியாவின் பிரதமராக இந்திரா காந்தி இருந்தார்.
அதன் பின்னர் காலிஸ்தான் ஆயுத போராட்டம் ஓரளவிற்கு இந்தியாவில் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. ஆனால் இந்தியாவிற்கு வெளியே அது விருட்சமாக மாறத் தொடங்கியது. 1984 அக்டோபர் 31ஆம் திகதி இந்திரா காந்தி டெல்லியில் சீக்கிய ஆயுததாரிகளால் கொல்லப்பட்டார். 1984இல் இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் டெல்லியிலும் ஏனைய இந்திய நகரங்களிலும் சுமார் 20,000 சீக்கியர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த எண்ணிக்கை 8,000 முதல் 20,000 வரையில் பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. டெல்லியில் மட்டும் சுமார் 3,000 சீக்கியர்கள் கொல்லப்பட்டதாக உறுதி செய்யப்படாத செய்திகள் தெரிவிக்கின்றன. இக்கொலைகள் பற்றிய முழுமையான விசாரணைகள் இதுவரை நடத்தப்படவில்லை. 37 வருடங்களின் பின்னர் 2018 சஜன்குமார் என்பவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. இக்கொலைகள் பற்றி ராஜீவ்காந்தி தெரிவித்த கருத்துக்கள்: We should remember Indira Gandhi. We should remember why she was killed. We should remember who can be behind her assassination. When Indira Gandhi ji was killed, there were some riots in the country. We know how angry the people of India were. And for a few days people thought that India is shaking. However, whenever a big tree falls, the earth shakes. ஒரு மிகப்பெரிய மரம் சரியும் பொழுது நிலம் அதிர்வது சகஜம் என கொலைகளை நியாயப்படுத்தியிருந்தார். அமிதாப் பச்சனும் இக்கொலைகளின் பின்னால் உள்ளதாக கூறப்படுகின்றது. 1985 ஜூன் மாதம் 23ஆம் திகதி டொரண்டோவிலிருந்து மும்பைக்கு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் பயணமானது. மொன்றியல், லண்டன் நகரங்களில் தரித்து மும்பை செல்வதாகவிருந்தது. மொன்றியலில் தரித்து நின்றபோது சர்ச்சைக்குரிய 3 பொதிகள் இந்த விமானத்திலிருந்து வெளியே எடுக்கப்பட்டன. அதன் பின்னர் பயணத்தை தொடர்ந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் ஹீத்ரூ விமான நிலையத்தை சென்றடைய முன்னர் வெடித்து சிதறியது. விமானத்தில் பயணித்த 329 பேரில் 27 பேர் பிரித்தானிய பிரஜைகள், 22 பேர் விமான ஓட்டி உட்பட பணியாளர்கள், 268 கனடியர்கள். இதில் 131 உடல்களே கடலிலிருந்து மீட்கப்பட்டன. தல்விந்தர் சிங் பாமர் இந்த சம்பவத்தின் சூத்திரதாரி என கனடிய பாதுகாப்பு படையினர் கருதினர். எனினும் இவர் பின்னர் விடுதலை செய்யப்பட்டார். பின்னர் இவர் இந்தியாவில் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்திரஜித் சிங் ரயாட் மற்றும் ஒரு குற்றவாளி. 2003 10 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ரிபுடமன் சிங் மாலிக், அஜய்ப் சிங் பக்ரி ஆகியோர் கைது செய்யப்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக போதியளவு சாட்சிகள் இல்லை என கூறி விடுதலை செய்யப்பட்டனர். ரிபுடமன் சிங் மாலிக் ஜூலை 14, 2022 இனந்தெரியாத ஆயுததாரியால் சர்ரே, பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். 2006 கனடா விசாரணை குழுவை அமைத்தது. 2010 இதன் அறிக்கை வெளியானது. அதில் கனடிய உளவு பிரிவிற்கும் பாதுகாப்பு படைகளுக்கும் இடையில் முறையாக விடயங்கள் பரிமாறப்படாமை சுட்டிக்காட்டப்பட்டது. இந்தியா ஏர் இந்தியா குற்றவாளிகளை இந்தியாவிற்கு நாடு கடத்துமாறு பலமுறை கேட்டும் கனடா மறுத்துவிடுகின்றது.
World Sikh Organisation, Khalistan Tiger Force, Sikhs for Justice மற்றும் பப்பார் கால்சா இன்டர்நேஷனல் போன்ற அமைப்புகள் பயங்கரவாத அமைப்புகள் என இந்தியா அறிவித்திருக்கின்றது. இவ் அமைப்புகள் கனடாவில் சுதந்திரமாக இயங்குகின்றன என இந்தியா தொடர்ச்சியாக குற்றஞ்சாட்டுகின்றது. குர்வந்த் சிங், குர்பிரீத் சிங் ஆகியோரை நாடு கடத்த இந்தியா விடுத்த கோரிக்கை இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது. இவர்களை விட வேறு பலரையும் இந்தியா நாடு கடத்த கோரிக்கை விடுத்துள்ளது. ஏர் இந்தியா குண்டு லண்டனுக்கு மேலாக வெடித்திருந்தாலும் குண்டு கனடாவிலிருந்தே அனுப்பப்பட்டது. கனடா அதற்கான விசாரணையை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனையை முறையாக வழங்கவில்லை. வழக்கு விசாரணை சுமார் 20 வருடங்களுக்கு மேலாக செல்கின்றது. குண்டுவெடிப்பில் இறந்தவர்களின் அநேகமானோர் கனடியர்கள். அப்படி இருந்தும் கனடா முறையான விசாரணையை செய்ய தவறிவிட்டது. இந்த வருடம் மார்ச் மாதம் பிரித்தானியாவில் உள்ள இந்திய தூதரகத்தை காலிஸ்தான் ஆதரவாளர்கள் முற்றுகையிட்டனர். அதேபோல் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள இந்திய தூதரகமும் காலிஸ்தான் ஆதரவாளர்களால் தாக்கப்பட்டது. பிரம்டன் ஒன்டாரியோவில் நடைபெற்ற காலிஸ்தான் ஆதரவு ஊர்வலம் ஒன்றில் இந்திரா காந்தியின் உருவத்தை ஒரு ஆயுததாரி சுடுவதாகவும் இரத்தம் சிந்தப்படுவதாகவும் காட்சிப்படுத்தப்பட்ட பதாதைகள் கொண்டு செல்லப்பட்டன. நிஜார் சுட்டுக் கொல்லப்பட்ட குருத்வாராவில் காலிஸ்தான் பிரிவினைக்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட சீக்கியர்கள் இங்கு வாக்களித்திருந்தனர். மற்றுமொரு வாக்கெடுப்பு கனடா முழுவதும் அக்டோபர் 28 நடத்தப்படுகின்றது. அதே நாள் உலகெங்கும் வாக்கெடுப்புகள் நடத்தப்படுகின்றன. இது தனிநாட்டு கோரிக்கைக்கான புலம்பெயர் சீக்கியர்களால் அளிக்கப்படும் வாக்குகள். பஞ்சாப் மாநிலத்தில் 58 வீதமானோரே சீக்கியர்கள். கனடாவிற்கு தனிநாட்டு கோரிக்கைகள் புதியதல்ல. கியூபெக் ஆயுத போராட்டம் பியரி எலியட் ட்ரூடோவால் முறியடிக்கப்பட்டது. பின்னர் IRA போராட்டங்களின் போது கனடாவிலும் வன்முறைகள் நடைபெற்றுள்ளன. இவற்றை விட பல அரசியல் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. ஆனால் அரசியல் படுகொலைகள் மிக மிக குறைவாகவே நடைபெற்றுள்ளன. இதுவரை மூவரே அரசியல் ரீதியாக படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் சர்வதேச ரீதியாக கனடா லிபியாவில் கடாஃபியை வெளியேற்றியதில் முக்கிய பங்காற்றியுள்ளது. நேட்டோவில் முக்கிய பங்காளியான கனடா நேட்டோவின் பல நடவடிக்கைகளில் துணை போயுள்ளது. கிரீச்சியன் பிரதமராக இருந்தபோது ஈராக் மீதான அமெரிக்க தாக்குதலை எதிர்த்தார் அல்லது அதற்கு ஆதரவு தர மறுத்துவிட்டார். கடந்த காலங்களில் பல அரசியல் கொலைகள் பல்வேறு நாடுகளில் நடைபெறுகின்றன. 1976 செப்டம்பர் மாதம் சிலியின் முன்னாள் அமைச்சரும் மிக முக்கியமான அரசியல் தலைவருமான ஒர்லாண்டோ லிட்டிலியர் அமெரிக்காவில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். 2018 வாஷிங்டன் போஸ்ட் ஊடகவியலாளர் ஜமால் கஷோஜி துருக்கியில் சவுதி அரேபிய தூதரகத்தில் வைத்து கொல்லப்படுகின்றார். இந்தியாவில் மோடி அரசில் பல ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். கௌரி லங்கேஷ் உட்பட பலர் கொல்லப்பட்டுள்ளனர். அரசியல் கொலைகள் உலகமெங்கும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அதேபோல் ஒரு நாட்டின் அரசியலுக்குள் மற்றொரு நாடு தலையிடுவதும் தொடர்ந்து நடைபெறுகின்றன. பல நாடுகளின் தலைவர்களை மேற்கு நாடுகள் மாற்றியுள்ளன.
அண்மையில் G20 மாநாட்டிற்கு சென்ற ஜஸ்டின் ட்ரூடோவை இந்திய அரசு முறையாக நடத்தவில்லை. அவரை அவமானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டது. ட்ரூடோ 2018 சென்றபோது அவர் பஞ்சாப் மாநில நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தமையை இந்தியா விரும்பவில்லை. சீக்கிய தீவிரவாதிகள் கனடாவில் களம் அமைத்திருப்பதையும் இந்தியா எதிர்த்து வந்தது. மோடி அரசு இந்தியாவில் வாழும் மத ரீதியான சிறுபான்மையினரை பாராபட்சமாகவே நடத்துகின்றது. இந்திய ஊடகங்களும் சிறுபான்மையினர் உரிமைகள் மீது கவனம் செலுத்துவதில்லை. அதேபோல் ட்ரூடோவின் மீதும் கனடா மீதும் தொடர்ச்சியாக அவதூறுகளை இந்திய ஊடகங்கள் பரப்பி வருகின்றன. பிரகாஷ் சுவாமி என்ற யூடியூப் ஊடகவியலாளர் ட்ரூடோவின் விமானம் தாமதமானதற்கு அவரது விமானத்திற்குள் போதைப் பொருட்கள் இருந்தமைதான் காரணம் என கேலி செய்கின்றார். இவ்வாறு நடந்திருப்பின் அது இந்தியாவிற்கே அவமானம். இந்திய சமூக வலைத்தளங்கள் சந்தர்ப்பங்களை பாவித்து மதவெறியை தூண்டுவதுடன் கனடா மீதும் ட்ரூடோ மீதும் அவதூறுகளை பரப்புகின்றன. ட்ரூடோ கனடா திரும்பிய பின்னர் தனக்கு நேர்ந்த அவமானத்திற்கு ஈடுகட்டவும் பொருளாதார சிக்கல்களில் இருந்து தப்புவதற்கும் சரேயில் நடைபெற்ற கொலையின் பின்னணியில் இந்தியா இருக்கலாம் என கனடிய பாதுகாப்பு அமைப்பு நம்புகிறது என கூறியிருந்தார். இவை குற்றச்சாட்டுகளே. ட்ரூடோ இவற்றிற்கான முழுமையான சாட்சியங்கள் உள்ளதாக கூறவில்லை. இதில் சம்பந்தப்பட்டவர் என கருதப்பட்ட அதிகாரியை நாடு கடத்தியது. கனடிய மண்ணில் ஒரு கனடியரை சுட்டுக்கொல்ல யாருக்கும் அதிகாரமில்லை. அதனையே கனடா செய்துள்ளது. கனடா தனது நட்பு நாடுகளை தனக்கு ஆதரவிற்கு அழைத்தது. ஆனால் நட்பு நாடுகள் இந்தியாவை பகைக்க விரும்பவில்லை. இதே போன்ற நிலைமை முன்னர் ஒரு தடவை இந்தியாவிற்கு நடைபெற்றது. அதுவும் ட்ரூடோவின் காலத்திலேயே நடைபெற்றது. 2018 மனித உரிமைகள் அமைப்பின் உறுப்பினர்களை சவுதி அரேபியா கைது செய்தமையை கனடா கண்டித்திருந்தது. அதன் போதும் நட்பு நாடுகள் கைவிரித்தன. இந்திய விவகாரத்திலும் கனடாவை நட்பு நாடுகள் கைவிடும் சூழ்நிலையே உள்ளது. இந்தியாவுடன் பகைப்பதனால் கனடாவிற்கு என்ன நட்டம், என்ன லாபம்? கனடாவிற்கும் இந்தியாவிற்குமான வணிக உறவு மிக மிக குறைவு. ஏற்றுமதி 1.2%, இறக்குமதி 1%. கனடாவிற்கு வரும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை சுமார் 3 லட்சம். அதே சமயம் இந்தியா செல்லும் கனடியர்கள் சுமார் 23% வருமானத்தை இந்திய வணிகர்களுக்கு கொடுக்கின்றனர். எனவே இந்த உறவு முறிவினால் கனடா அதிகம் பாதிக்கப்பட போவதில்லை. கனடா நேட்டோவில் ஒரு முக்கிய நாடு, G7 நாடுகளில் ஒன்று. அண்மை காலங்களில் பல அரசியல் கட்சிகளின் தலைவர்களை சிறுபான்மையினரே தீர்மானிக்கின்றனர். இது நல்ல விடயம். அதே சமயம் வாக்கு வங்கிகளுக்காக சிறுபான்மையினரின் கோரிக்கைகளுக்கு அரசியல்வாதிகள் செவிசாய்க்க வேண்டிய நிலைமை ஏற்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஜெருசலேத்தை தலைநகராக அறிவித்ததன் பின்னணியும் இதுவேயாகும். படுகொலை செய்யப்பட்ட ஹர்தீப் சிங் நிஜார் மீது இந்தியா பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது. இவர் ஒரு பயங்கரவாதி என இந்தியா கருதுகிறது. அப்படி இருந்தும் அவருக்கு கனடா தனது பிரஜா உரிமையை வழங்கியுள்ளது. பயங்கரவாதிகள் என குற்றஞ்சாட்டப்பட்ட பலருக்கு கனடிய பிரஜா உரிமை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதில் பல தமிழர்களும் அடங்குவார்கள்.
இவருக்கு ஏன் வழங்கப்பட்டது என்ற பல கேள்விகள் எழுகின்றன. மறுபுறத்தில் இவர் கொலை செய்யப்பட போகிறார் என இவருக்கே கனடிய உளவு படையினர் தெரிவித்துள்ளனர். உளவு பிரிவினருக்கு இவர் மீது கொலை முயற்சி நடைபெற உள்ளது என்பது தெரியும். அப்படியாயின் ஏன் தடுக்க முடியாமல் போனது? கொலை நடைபெற்ற பின்னர் அதனை அரசியல் லாபங்களுக்காக பிரச்சாரப்படுத்துவது ஆரோக்கியமான அரசியலுக்கு பாதகமானது. சீனா கனடாவின் அரசியலில் தலையிடுவதாகவும் அரசியல் தலைவர்களை மிரட்டுவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. சீன போலீஸ் நிலையங்கள் கனடாவில் இயங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றன. ட்ரூடோ அரசின் மீது தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன. இதுவரை ஒளிவு மறைவின்றி ட்ரூடோ அரசு சீனாவின் அரசியல் தலையீடு பற்றி விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை. அப்படி இருக்க இந்தியா மீதான குற்றச்சாட்டை முன்வைத்து அரசியல் லாபம் தேட முயற்சிக்கின்றதா? ட்ரூடோ அரசானது கனடிய பிரஜையையும் பாதுகாக்க தவறிவிட்டது. அதே சமயம் இந்தியாவுடனான நல்லுறவையும் பேண தவறிவிட்டது. ஒரு சில மாதங்களின் பின்னர் வழமையை விட அதிகளவு இந்தியர்கள் கனடாவிற்குள் குடிபுகுவார்கள். கனடாவில் கொல்லப்பட்ட நிஜார் அல்ல முக்கியம். இக்கொலைகள் கனடிய மண்ணில் ஒரு அந்நிய சக்தியால் நடத்தப்படுகிறது. இதுவே இங்கு முக்கியம். நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளது. A murder in Canada is US problem. கனடாவில் ஒரு கொலை நடைபெற்றது என்றால் அமெரிக்காவின் பிரச்சனையாகவே கருதப்படும். இந்தியா இக்கொலையில் நேரடியாக பங்கு பற்றியதற்கான ஆதாரங்களை I-5 எனப்படும் Australia, Canada, New Zealand, the United Kingdom and the United States ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய ஆங்கிலத்தை பிரதான மொழியாக கொண்ட நாடுகளில் ஒன்றே நேரடியாக வழங்கியதாக கனடா தெரிவித்துள்ளது. அது அமெரிக்கா என்பது தெளிவு. இந்தியா இவ்விடயத்தில் தனது தலையீட்டை மறுக்கும் அதே சமயம் சீக்கிய தீவிரவாதிகளுக்கு கனடா அடைக்கலம் கொடுப்பதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இதேபோன்ற விடயத்தை இந்தியாவும் செய்துள்ளது. விடுதலை இயக்கங்களுக்கு நிதியுதவியுடன் பயிற்சிகளையும் வழங்கியுள்ளது. மேற்கு நாடுகளும் தங்களது இரட்டை வேடத்தை கலைக்க வேண்டும். நேட்டோவில் அங்கம் வகிக்கும் கனடா உலகில் பல நாடுகளின் தலைவர்கள் அகற்றப்பட்டதற்கு ஒரு காரணமாகவே உள்ளது. அந்நிய நாடுகளில் நீங்கள் தலையிடும் பொழுது அது மீண்டும் உங்கள் பக்கம் திரும்பும் என்பதனை மறந்துவிடுகிறீர்கள். ஒரு உறுதியான தலைவர் ஒரு நாட்டில் தொடர்ச்சியாக இருப்பதனை மேற்கு நாடுகள் விரும்புவதில்லை. சதாம் ஹுசைன், கடாஃபி என பலரை குறிப்பிடலாம். இடதுசாரிகள் ஆட்சி செய்யும் நாடுகளில் குழப்பங்களை விளைவிக்கிறீர்கள். இப்பொழுது மோடி இந்தியாவின் பலவீனமான ஒரு தலைவரையே மேற்கு விரும்புகிறது. ட்ரூடோவின் குற்றச்சாட்டின் பின்னால் பல்வேறு காரணிகளும் இயங்குகின்றன. அதே சமயம் இந்தியாவும் தனது நாட்டில் வாழும் சிறுபான்மையினர் பயமின்றி அமைதியாக வாழ்வதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்த தவறிவிட்டது. கியூபெக்கில் இரு தடவைகள் சர்வசன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு கியூபெக் மக்கள் தனிநாட்டு கோரிக்கையை நிராகரித்தனர். வெகு அண்மையில் ஸ்காட்லாந்து மக்கள் தனிநாட்டு கோரிக்கையை நிராகரித்தார்கள்.
1948 முதல் 1949 தனி நாடாகவிருந்த டொமினியன் ஆஃப் நியூ ஃபவுண்ட்லண்ட் கனடாவுடன் இணைந்து கனடாவின் 10வது மாகாணமாக மாறுகின்றது. இவ்வாறான ஜனநாயக போக்கை இந்தியா கடைபிடிக்க மறுக்கின்றது. பஞ்சாபில், ஜம்மு காஷ்மீரில் சர்வசன வாக்கெடுப்பை இந்தியா நடத்துமா? மேற்கு நாடுகள் இந்தியாவின் நலனில் அக்கறை காட்டவில்லை, மாறாக ஜனநாயக தன்மையினூடாகவே மதிப்பீடு செய்ய முற்படுகிறது. இது இந்தியாவிற்கு ஒரு ஆரோக்கியமான விடயமல்ல. ட்ரூடோ இந்திய விடயத்தில் ஒரு முறையான முடிவையே எடுத்துள்ளார். ட்ரூடோவின் முடிவு சரியானதாக இருப்பினும் அதனை வெளிப்படுத்திய முறை பலவீனமானது. அவரை சுற்றி நடக்கும் நடவடிக்கைகளை பார்க்கும் போது அவரது எதிர்காலம் இருள் நிறைந்து காணப்படுகின்றது. நன்றி.